விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். Good morning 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 morning.
Morning morning good morning வாருங்கள்.
இனிய காலை வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? நேற்று இந்த பதவியேற்பெல்லாம் நடைபெற்றது.
ஆமாம்.
நிறைய பேர் பார்த்து கொண்டு கவலையில இருந்திருப்பாங்க. என்னன்னா ஐயோ நாங்க அவர் வந்திருந்தா நாங்க அமைச்சராயிருப்போமே அப்படியெல்லாம் பிரச்சார மேடைகள் எல்லாம் பேசியிருந்தாங்க.
ம்
அவர் நாளைக்கு ஜனாதிபதி ஆவார், நாங்க அமைச்சர்கள், நாங்க ரெண்டு பேரும் அமைச்சர்கள் அப்படியெல்லாம் நீங்க கேட்டீங்களா?
ம் ம்
நாளைக்கு எங்கட அவர் இவர ஜனாதிபதி ஆயினா நாங்கெல்லாம் அமைச்சர்கள், நாங்கெல்லாம் கொள்ளையடிக்கும் அமைச்சர்கள் ஆயிடுவோம்.
சரி, ஏன் சும்மா சரி விடுங்க, ஏன் சும்மா தேவையில்லாம பழசெல்லாம் கிளறுவானே, புது விஷயங்களை போய் பேசுவோமே நாங்க.
இல்ல கவலையில இருக்கிறாங்கடா நிறைய பேர்.
சரி சரி, நாங்கள் கவலைக்கு ஆறுதலாக இருப்போம்.
நேற்றைய தினம் ஆமாம் நாங்களும் ஆறுதல் சொல்லுவோம் என்ன அவங்களுக்கு, சரிடாப்பா போதும் போதும்.
ம் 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 ம்
ஆனால் பாருங்கன்னா இந்த நிறைய பேர் அரசியல்ல எலெக்ஷன் காட்டியும் தோற்றிருந்தாலும் அரசியல்ல இருந்து ஒதுங்குவோம்ன்ற ஒரு நிலைப்பாடு இல்லைன்னா சில ஆக்கள் ஒதுங்கி போயிருக்கிறாங்கண்ணா.
ம் ம் சில பேர் நீங்க சில பேர் சொல்றாங்க அப்படி அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் ஒதுங்கி போக மாட்டோம் என்று சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
சில ஆக்கள் கௌரவமோ ஓ அப்படி என்னன்னா என்ன ஒதுங்கியே போறாங்க.
ம்
அந்த கட்சிகளை ஏதோ தங்களோட கட்சிகளை இன்னொரு ஆக்கிட்ட ஒப்படைச்சி போட்டு வளர்த்து விட்டு போற பழக்க வழக்கமே இல்லை. சாகு பிறகு நாங்க தான் இருக்கணும், எங்களோட குடும்பத்தில் உள்ளவங்க தான் இருக்கணும்னு நினைச்சு கொண்டிருக்கிறாங்களோ நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா.
ம்
சரி, காலம் பதில் சொல்லும் எல்லாத்துக்கும். இருபத்தொரு அமைச்சர்கள் பதவியேற்பு, ஜனாதிபதியிடம் பாதுகாப்பு நிதி பிரதமருக்கு, கல்வி ஜேவிபியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கணும்.
ம்
ஜேவிபியில காலங்காலமாக ஜேபியோட இருந்த சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கெல்லாம் நல்ல முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறதுனா.
ம் ம்
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை நேற்று திங்கட்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் பதவியேற்ற நிலையில் இருபத்தொரு பேர் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல என்னன்னு சொன்னா ரெண்டு பேருக்கு தமிழ் அமைச்சர்கள் தமிழ் அமைச்சர்கள் ரெண்டு பேருக்கு பதவியேற்றிருக்கிறாங்கன்னா முஸ்லிம்களுக்கு இடமில்லை என்றும் செய்தி வந்திருக்கு.
ம் Right right right.
ஆ ரெண்டுல தெரியும் தானே உங்களுக்கு, சந்திரசேகர் ஐயாவும் மற்றது சரோஜா அக்கா போல்ராஜ்.
ம் ம்
மாத்திர மாவட்டத்துல சும்மா வெட்டி மாதிரி கிட்டத்தட்ட என்ன அவங்களோட வாட்ஸோட இதை சொல்றேன், டோட்டல் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க இந்த அம்மணி அம்மா.
அதுதானே, அவங்கள முதல்ல பார்க்கும்போது டக்குண்டு சகோதர மொழி பேசுகின்ற ஒருவராக தான் இருப்பாங்கன்ற மாதிரி ஆஹ் முழுமையான பேரை தேடி பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிய வந்த விஷயம், ஆ தமிழ் பாருங்களேன் தமிழ் பாருங்களேன் தமிழ்.
ஓ சரோஜா சாவித்ரி போல்ராஜ்.
இப்ப கடந்த சில தினங்களாகவே இதுதான் பேச்சா இருந்தது.
ஆமண்ணா.
ஆஹ் இப்ப நேற்று அமைச்சரவை பதவியேற்ப நிகழ்வுல கூட வந்து வெள்ளை நிற சாரி அணிந்திருந்தாங்க. டக்குனு பார்த்த உடனே சகோதர மொழி பேசுகின்ற பெண்ணாகத்தான் இருப்பாங்கன்ற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சது. என்ன அந்த திடீரென்று நேற்று செய்திகளை பாக்குறவங்க அந்த மாதிரி.
ஓ அதுதான் அதுதான் உறவு பார்த்தா தமிழ் தான்.
ஆனா ம்
வாழ்த்துக்கள் என்ன, வாழ்த்துக்கள் என்ன, இரு அமைச்சர்களாக தமிழர்கள், அமைச்சர்களாக இரு தமிழர்கள், முஸ்லிம்கள் எவரும் இல்லை என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் உண்மையில் இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்களுக்கு மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு நல்ல ஒரு முக்கியமான அமைச்சு பதவி என்ன உண்மையிலே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏனென்றா இன்றைய சிறுவர்கள் நாளை இளைஞர்கள்.
நாட்டில் அவர்களது எவ்வளவு பிரச்சனைகள் பெண்களை முகம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க என்னன்னா, எனவே அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம்
அதே மாதிரி சந்திரசேகர் ஐயாவுக்கும் கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு பதவி கிடைச்சிருக்கு.
ஓ இவர் தேசிய தேசிய பட்டியல் மூலமா தான் உள்ள வந்தாங்க.
தேசிய பட்டியலில் வந்தவர், ஆனால் அமைச்சு கிடைச்சிருக்கு.
ம் ம்
இந்த நிறைய பிரச்சனைகள் எங்களோட மக்கள் யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்குல எல்லாம் நிறைய பிரச்சனைகள் கடற்றொழிலாளர்கள் முகம் கொடுக்குறாங்க.
ம்
ஐயா இந்த புதிய அரசாங்கத்தின் மூலமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தீர்த்து வைப்பாருன்னு பார்க்கணும்.
சரி. ம் ம்
நிறைய பேர் என்னென்ன நிறைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இப்படி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது, மக்களுக்கு ஒரு சரியான தீர்வு கொடுக்கல.
ம்
நாங்களும் அவங்களை நம்பி இருக்கிறோம். பார்ப்போம், காலம் பதில் சொல்லும். என்ன பொறுத்திருந்தா பார்க்க வேண்டும். என்னென்ன
அதுதான் அதுதான். இப்ப பாருங்க, ஜனாதிபதியையும் சேர்த்து இருபத்தி ரெண்டு பேரை கொண்டதாக அமைச்சரவை இருக்கிறது.
ஓ
ஜனாதிபதியை தவிர்த்து மற்றவர்களை பார்த்தா இருபத்தொரு பேரை கொண்ட ஒரு அமைச்சரவை.
நாட்டில் பிரித்தாளும் அரசியல் செல்லுபடியாற்றதாகி விட்டதாம். அதிகார எல்லை எமக்கு தெரியும் என்கிறார் ஜனாதிபதி.
ம் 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 இப்படித்தானே?
நல்ல விஷயம் ஒன்று. என்ன, நாட்டில் பிரித்தாளும் அரசியல் செல்லுபடியற்றதாகி விட்டது, அதிகார எல்லை எமக்கு தெரியும் என்கிறார் ஜனாதிபதி.
ம் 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 ஓ, அதாவது அதிகாரம் இல்லை.
ஆ
இப்ப அதிகாரம் முழுமையா கையில கிடைச்சிருக்கா. நேற்று எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணினார் அமைச்சர்களுக்கோ சொன்னாரே அவர், நீங்க ஓ எங்களுக்கு அதிகாரத்தை முழுமையா தந்திருக்கிறாங்க, இப்படி அதிகாரத்தை முழுமையா நாங்கள் எடுத்திருக்கிறோம், இது மிகவும் பாரமானது, இதை ரொம்ப கவனமா நீங்க பயன்படுத்தணும், பிழையாக யாரும் பயன்படுத்திடக்கூடாது.
அட்வைஸ் பண்ணார் அமைச்சர்கள். ஓ நிறைய விஷயங்கள் சொன்னாரு. ம்
கடந்த காலங்களையும் இந்த அளவுக்கு அதிகாரத்தை தராவிட்டாலும் கடந்த காலங்களையும் பெரிய அளவில் அதிகாரத்தை கொடுத்த போது அதை பிழையா பயன்படுத்தியதை அவதானித்தோம், அதனால் நாங்கள் அந்த தவறை செய்துவிடக் கூடாது என்று அப்படி இப்படி கடுமையான அறிவுரைகளை வழங்கியிருந்தார்.
ம் வழங்கியிருந்தார். என்னன்னா அதான் ஒரு நல்ல தலைவனுக்கு எடு இது என்ன எடுத்துக்காட்டா இருக்கணும் மற்றாக்களை.
ம் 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 ம்
ஜனாதிபதி அனுர அடுத்த மாதம் இந்தியா விஜயமாம். பிரதமர் மோடியுடன் விசேட பேச்சுவார்த்தை நடத்த போறாராம் என்ற செய்தியும் வந்து கிடக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்
இலங்கை இந்திய பிணைப்பில் ஒன்றிணைந்து பணியாற்ற ஆவல் வாழ்த்துச் செய்தியில் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து சொல்லியிருக்கிறாருன்னா, ரவி செனரவத்தின செனவித்ரவின் மனு நிராகரிப்பாம்.
ம் ம் ஆமாம். ஆ செனவிரத்ன. ம் ம் என்ன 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 மனுவாம் அது?
செனவிரத்னவின் மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயலாளருமான ரவி செனவிரத்னவால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை உயர்நீதிமன்றம் நேற்று பதினெட்டு நிராகரித்தது. இந்த வாகன விபத்து சம்பவம் தொடர்பில் தான் வெள்ளவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைத்திருந்த வச்சிருந்தவங்களாம்.
ம் ம் ஆ சரி சரி சரி.
அது சம்பந்தமா தான் சம்பந்தமா தான் இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. லொகான் மனைவியின் விளக்கமறியல் நீடிப்பாமண்ணா சுங்க திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்துக்கு மன்றில் ஆஜராக உத்தரவும் என்ற செய்தி வந்திருக்கு.
ம் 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 ம்
புலமை பரிசில் பரீட்சை பொறுப்பேற்று வெளியிட நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்குன்னா விடைத்தாள் திருத்த பணிகளை நிறுத்தவும் உத்தரவாம்.
ம் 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 ம்
ரணிலை சந்தித்த நாணய நிதி குழுவாம்.
உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் முன்னூற்றி பதினோரு மில்லியன் ரூபாய் பணம் இழப்பீடு அலுவலக கணக்கில் உயர் நீதிமன்றக்கு அறிவித்தார் சட்டமா அதிபர் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
சரி சரி.
தலைமைத்துவம் தொடர்பில் கட்சிக்குள் பேசி தீர்மானிப்போம், தோல்வியை ஏற்றுக்கொள்கிறோம் எஸ் எம் மரிக்கார் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஆ ம் ம்
ஸ்ரீலங்கன் விமானங்களில் தொழில்நுட்ப கோளாறு, பல சேவைகள் ரத்து. நீங்களும் டிலானா சொன்னீங்கள் என்ன, அந்த செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம்னா பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசின் அமைச்சரவை பதவியேற்றது, பிரதமராக மீண்டும் கரணி, இருபத்தோரு அமைச்சர்கள் பதவியேற்பு என்கின்ற செய்தி இதிலேயும் வந்து இருக்குது. நிதி பாதுகாப்பு அமைச்சர்கள் ஜனாதிபதி வசம் என்கின்ற செய்தியோடு அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. என்ன கல்விமான்கள் பலரை கொண்ட அமைச்சரவை, எல்லாம் படிச்ச நேரம்னா டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பேராசிரியர்கள், பல்கலைக்கழக வேந்தர்கள்.
ம் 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 இதான் இது வந்து அமைச்சரவை அந்தஸ்து கொண்ட அமைச்சு பதவி. இப்ப அமைச்சரவை அந்தஸ்து அற்ற பிரதி அமைச்சர்கள் பதவி எல்லாம் இருக்கு.
ம் அதுலேயும் இருப்பினும் என்ன
ஓ, அது வியாழக்கிழமை அன்று வழங்கப்படுமா?
இரு அமைச்சர்களாக இரு தமிழர்கள், முஸ்லிம்கள் எவரும் இல்லை. அதே மாதிரி கல்விமான்கள் பலரை கொண்டு அமைச்சரவை என்று இதிலேயும் வந்து கிடக்கு.
ம் ம் ம்
தேசிய பட்டியல் டெவியா கொதித்தெழுந்த ரணில், ரவி கருணாநாயக்கா ரகசியமாக தேர்தல் ஆணைக்குழு கடிதம் அனுப்பியிருக்கிறாராம் தன் பேரை போட்டு.
ம் ஆஹா, அந்த கட்சி சார்பாக கிடைத்த தேசிய பட்டியல் பதவி.
ஓ யாரு போனா என்ன போகாட்டிக்க என்னென்ன போயிட்டு எப்படி இருக்க வேண்டிய எல்லாரும் வாயில எப்படி கையை வச்சுக்கிட்டு.
ம் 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 ஆஹா.
அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள எல்லையற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாளுங்கள் ஜனாதிபதி அனுரகுமார வலியுறுத்து.
ம்
அடுத்து வரும் இரு தேர்தல்கள் ஆணைக்குழு தொகுதிகளை நிர்ணயிக்குமா?
ம் ஆ
அடுத்து வரும் இரண்டு தேர்தல்கள் இருக்கு தானே, முக்கியமான மாகாண சபையும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் நடக்க போது போல என்ன வெகு விரைவில்.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம்
ஐக்கிய தேசிய கட்சிக்கு அடுத்த ஆறு வருடத்திற்கு ரணிலே தலைவரா போச்சடா. இவர் இதுல ஏதோ ஒதுக்க மாட்டார் பாத்தீங்களாட்டா?
ம்
தான் அப்படி இருக்கும் வரைக்கும் தலைவர் பதவியில இருந்துதான் போடுவோம் ஆசைப்படுறாரு.
இப்படித்தானே இப்ப அவருடைய தரப்பு நினைக்கிறது அவரை போன்ற ஒரு அனுபவஸ்தாலி தேவை என்று, அதனால் அவரை தக்க வைக்கிறாங்க.
ஓ தக்க வைக்கிறாங்க என்னென்ன இருந்து என்ன இல்லாம போயின அந்த கட்சி.
ம்
ஐஎம்எஃப் குழுவின் சந்திப்புகள் ஆரம்பம், மத்திய வங்கி அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. மன்னார் பெரியமடு முகாமில் ஐநூறு இராணுவத்தினர் தனிமைப்படுத்தலாம் அண்ணா, மூளை காய்ச்சலாம்.
ம் ம்
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை முடிவை வெளியிட இடைக்கால தடை என்கிற செய்தியிலையும் வந்து கிடக்கு. உலகெங்கிலும் தமிழர்களுக்காக பிரத்யேக பொருளாதார மையமாம் உலகத் தமிழர் பொருளாதார மாநாட்டில் தீர்மானம் என்கிற செய்தியோடு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் நிறைவுக்கு வருகிறது அண்ணா.
சரி, வேற என்ன வேற என்ன மாதிரி
வேற என்ன இப்ப நீங்க தான் சொல்லணும். நிறைய பேர் கவலையில இருக்கிறாங்களா?
இப்ப அந்த திரும்ப ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி, ஆறுதலாக ஏதாவது சொல்லிட்டு போங்க அவங்கள.
ஆறுதலா நீ என்ன சொல்றது என்னன்னா தெரிஞ்ச விஷயங்கள் தான் இதெல்லாம்.
ஆ
எலெக்ஷன் நடக்கும் முதலே தெரியும் தோல்வி அடைவீங்கள் என்று.
ம் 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 மற்றது இப்படி தானே இப்போ அரசியல் அப்படின்றது ஒரு நீண்ட பயணம்.
அப்ப நீ என்ன செய்யறது? எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை தானே என்ன, நாங்கள் வெல்லுவோம் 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 என்று.
அதான். ம் ம்
அந்த நம்பிக்கையே எல்லாம் மாற்றி அமைச்சிட்டாங்க மக்கள்.
ம்
நீங்க செஞ்ச வேலைகளாலையும் நீங்க செஞ்ச இதுகளாலையும் பொறுத்து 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 மக்கள் எவ்வளோ காலத்துக்கு தான் பொறுத்து இருக்கிறது என்ன.
ம் இப்ப இந்த புதிய அமைச்சரவை பதவியேற்ற பிறகு எல்லாம் புதியவர்களா இருக்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு, அரசியலுக்கு நாங்கள் புதிது அல்ல, அமைச்சரவை பதவிக்கு அமைச்சர் பதவிக்கு வேணும்னா புதுது, மற்றது சேவை செய்யறதுல நாங்கள் புதுசு இல்லை, நாங்கள் ஏற்கனவே சேவை செய்ததால தான் எங்களுக்கு மக்கள் வழங்கியிருக்கிறாங்க வாக்கு என்று பலர் சொன்னதை அவதானித்தோம்.
ம் ம் ஆ அதான் ஆமாண்ணா, நிறைய பேர் இந்த சேவைகள் செஞ்சுதான் வந்திருக்கிறாங்க.
ம்
சிலர் சேவை செய்யாம இறங்கி இருக்கிறாங்க. இறங்கின உடனே தோற்றவையில் என்ன சமூகத்தில் சேவை செய்யணும், நல்லதுகள் செய்யணும்.
சரி. ம் ம் ம்
என்ன சும்மா ஃபேஸ்புக்கில் அதுகள் எழுதினா போதுமா?
சரி சரி சரி
அதெல்லாம் போ சேராத, நம்ம மக்கள் மத்தியில் போய் சேராது. மக்கள் மக்களோட மக்களான மக்களுக்கு துயர் துடைக்க வேண்டும். என்னன்னா சரி போட்டு வரேன்.
சரி சரி, நன்றி நன்றி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.